சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான பகுதி பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம் 95ல 1 திருச்சிவபுரம். புவம்வலி கனல் புனல் புவி கலையுறை மறை திரிகுணம் அமர்நெறி தீவல மலி தருசுரர் முதலியர் திகழ் தரும் உயிரியவை தம பவமலி தொழிலது நினைவோடு பதும நன்மலரது மருவிய சிவனது shivapuram நினைப்பவர் செழு நிலனிலே நிலை பெறுவரே. ஐம்பூதங்களும் 64 கலைகளையும் உரைக்கும் மறை சத்வ ரஜோ தாமசம் முக்குணங்களும் அமைந்த தேவர்கள் மற்றும் உயிர்களுக்கு அவற்றின் வினைக்கு ஏற்ப படைக்கும் தொழில் செய்து வருபவன் பிரம்மன். அவன் எப்போதும் சிவன் திருவடியை வணங்கியதால் அந்த பேறு பெற்றான். அத்தகைய சிவபுரத்தை எண்ணி வணங்குபவர்கள் இனிமையான நிலையை அடைவார்கள். மலை பல வளர்த்தரு புவியிடை மறை தரு வழிமலி மனிதர்கள் நிலைமலி சுரர் முதல் உலகுகள் நிலை பெரு வகை நினைவோடு மிகும் அலைக்கடல் நடி அரி துயிலமர் அரியுருவியல் பரனுரை பதி சிலைமலி மதில் shivapuram நினை பவர் திருமகளோடு திகழ்வரே. மலைகள் வளர்ந்த பூமியில் வழி வழியாக வேதங்களை ஓதக்கூடியவர்களும் தேவர்களும் எல்லா உலகங்களும் நிலைத்திருக்க வேண்டும் என்று பாற்கடலில் உறையும் திருமால் உருவத்தோடு இயல்பாக உள்ள சிவனார் உறையும் தலமாகிய சிவபுரத்தை நினைத்து வணங்குபவர்கள் செல்வ வளத்தை பெறுவார்கள். பழுதில கடல் புடை தழுவிய படிமுதலிய உலகுகள் மலி குழுவிய சுரர் பிறர் மனிதர்கள் குலமலி தருமுயிலறவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதலுருவியல் பரனுரை பதிசெழுமணியணி சிவபுரநகர் தொழுமவர் புகழ்மிகு முலகிலே. கடல் சூழ்ந்த எல்லா உலகும் விண்ணவர் மனித சூலம் பிரளய காலத்தில் அழியும் போது அனைத்தும் தனது திருமேனியில் ஒடுக்கும்படி செய்து அதன் இயல்புடன் உள்ள சிவன் உறையுமிடம் சிவபுரமே. இதனை வணங்கி வாழ்பவர்கள் உலகில் புகழோடு விளங்குவார்கள். நரைமலி தரிமலரோடு முகை நகுமலர் புகைமிகு வளரொலி இறை புனல் கொடுதனை நினைவோடு நித்தியமும் வழிபடும் அடியவர் குறைவிலா பதமனை தர அருள் குணமுடையுறை வனபதி சிறை புனலமர் shivapuram நினைப்பவர் செய்யமகள் தலைவரே. சந்தனம், மலர், தூபம், தீபம், புனித நீர், திருமஞ்சன பொருள்களோடு முறையாக வணங்கும் அடியார்கள் குறைவற்ற திருவடி கொண்ட சிவனார் தலமான நீர் பொய்கைகள் கொண்ட சிவபுரத்தை வணங்குபவர்கள் அனைத்திலும் வெற்றியே பெறுவர். சினமலியொரு பகைமிகு பொறி சிதை தரு வகையலி நிரவிய மனனுறல் ஒடுமலர் மிசையெழு தரு பொருள் நியதமும் உணர்பவர். தனதெழில் அறுவது கொடு அடை தகு பரனுறைவது நகர் மதில் கணமருவியவிய shivapuram நினைப்பவர் கலைமகள் தர நிகழ்வரே. சினம், காமம், குரோதம், உலோபம், மதம், மாச்சரியம் போன்ற அறுவகை புலன்களில் மனம் சிதையாமல் ஒருமுகப்படுத்தி இதயத்தில் அவனை வைத்து தியானித்து வரும் பதியாக shivapuram விளங்குகிறது. இதனை வந்து வணங்கியவர்கள் மெய்ஞானம் பெறுவார்கள். ஸ்ருதிகள் பலநல முதல் கலை துகளறு வகை பயில்வோடு மிக உருவிய உலகை புகழ் தர வழியொழுகும் ஒரு பொறியொழி அருத்தவ முயல்பவர் தன தடியாத வகை நினையற அனுபதி திருவளர் shivapuram நினைப்பவர் திகழ்குலன் நிலனிடை நிகழுமே. மறைகளை கற்றவர் மனதில் ஒளி வீசும் அறநெறியில் நின்று வாழ்ந்தும் ஐம்புலன்கள் வழியாக மனம் செல்லாமல் மனதை காத்தும் கடைபிடித்தும் விளங்குவார்கள். அருந்தவம் கொண்டவர்கள் வந்து ஈசன் திருவடியை வணங்கும் தலமாக விளங்குவது சிவபுரமாகும். அவன் திருவடியை வணங்குபவர்கள் குலம் இங்கு சிறந்து விளங்கும். கதமிகு கருவோடு உகிருடைய வடவரை கனகனவென மதமிகு நெடு முகமணர் வளை மதிதீக இழரன் நுதுமிசை இதமதர் புவியது நிறுவிய எழிலறி வழிபட அருள் செய்த பதமுடையனவர் shivapuram நினைப்பவர் நிலவுவர் படியிலே. பாம்புகள் வாழும் உயரமான மலைகள் அதிர மதம் கொண்ட நீண்ட முகத்தில் இருக்கும் பிறை போன்ற ஒளிமயமான பற்களின் நுனியில் உலகத்தை தாங்கிய பெருமாள் வந்து வழிபட அருள் புரிந்த சிவபெருமான் வீற்றிருக்கும் சிவபுரத்தை வணங்குபவர் உலகின் நலமும் விளங்குவார். அசைவுறு தவமுயல் வினலியன் அருளினின் வருவழி கொடு சிவன் இசை கையிலே எழு தருவகை இருப்பது கரமவை நிறுவிய நிதிச்சரன் முடிவுடைய தரவுரு விரல் பணி கொழுமன் அறுபதி திசைமலி shivapuram நினைப்பவர் செழு நிலனிலே நிகழ்வுடையரே. நான்முகனிடம் வரங்களை பெற்றவன் ராவணன். அவன் கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட போது 20 கைகளை பயன்படுத்தி அந்த அரக்கனின் தலை பிளவும்படி தன் கால்களில் உள்ள விரல்களால் அழுத்தியவன். அவன் உறைவது சிவபுரமேயாகும். அவன் திருவடியை வணங்கியவர் இனிய வாழ்க்கையை பெறுவர். அடல்மலி படியறி அயனோடும் அறிவறி அறத்தொழல் மலிதரு சுடரோடு ஓடு நிகழ் தரவலர் வெறுவோடு துதியது செய்வதீர் விடமலி கலனுதமலர் கணத்துடையோர் வெளிப்படும் அவன் நகர் திடமலி பொழிலெழு shivapuram நினைப்பவர் வழிபுவி திகழுமே. திருமாலும் நான்முகனும் ஜோதி வடிவாக தோன்றி பின்ன இருவரும் துதி செய்த போது அருளியவர். நீல கண்டனம் அது நெற்றிக் கண்ணும் விளங்க உறையும் இடம் அழகிய சிவபுரமே ஆகும். இந்த தலத்தை வணங்கியவர்கள் நினைத்தது நடக்கும். குணம் அறிவுகள் நிலையில் ஒரு பொருளுரை மருவிய பொருள் களமில்லா தினமெனம் அவரோடு செதுமதி மிகு சமணரும் அலி தனது கை புனலுடையார் அருவர் வரனுர் பரு தருபதியிலே கிணில் நல கனமருவிய shivapuram நினை பவரெழிலுடையவர்களே. குணமோ அறிவோ அற்றவர்கள் பிச்சை எடுத்து திரிபவர்களான சமணர்கள் போன்றவர்களால் உணர முடியாத பெருமான் உலவும் தலம் shivapuram ஆகும். அதனை நினைத்து வணங்குபவர்கள் அழகிய தோற்றத்தை அடைவார்கள். திகழ் shivapuram நகர் மருவிய சிவனடியினை பனி சிறப்புற நகரியை தமிழ் விரகநத்துறை நலமலியுருவும் நவில்வர் நிழற்குளம் நிலநிறை திருவுரும் நிகழடி கொடை சமயமகள் புகழொழி வளரடிமை மிகைப்புணர் தரநல மிகுவேரே. திருஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை பாடியவர்கள் குலம், நிலம், செல்வம், பேரழகு, கொடை, வெற்றி, புகழ், நல்வழி, நலம் ஆகிய அனைத்தும் அமைய பெறுவார்கள். மேலும் பணி செய்ய நல்ல பணியாட்களோடு அவர்கள் நல்ல வாழ்வை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.